Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கதையாடல்ல Ashokamitran அவர்களுடைய Pulikalaignan என்கிற கதையை பத்தி நம்ம பேச போறோம். இந்த கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதை ஆசிரியரை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். Ashokamitran வந்து மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு எழுத்தாளர். அவர் அவருடைய நாவல்கள் பார்த்தீங்கன்னாக்க மானசரோவர், பதினெட்டாவது அட்டக்கோடு, தண்ணீர், அப்பாவின் சிநேகிதர்கள், இப்படி ஏராளமான படைப்புகள் அவரோடது. அவருடைய படைப்புகள் எல்லாமே உலகத்தரம் வாய்ந்தவைகள், சாதாரணம் இல்லை. தாய் வராதுல நான் இருக்கும்போது நிறைய முறை நான் வந்து அவரை சந்தித்து உரையாடி இருக்கேன். அவர் ரொம்ப பார்ப்பதற்கு வந்து அவர் ரொம்ப எளிய மனிதர். ஆனா அவருடைய கதைகள் எல்லாமே அசாதாரணமான கதைகள். எதையுமே நம்ம அவரது வந்து சாமானிய கதைகள் கிடையாது. ஆனா அவருடைய கதைகள்ல வரக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஒண்ணு எளிய மனிதர்களா இருப்பாங்க, இல்ல மத்திய தர குடும்பத்தை சார்ந்தவர்களா இருப்பாங்க. மற்ற கதைகள்ல வர மாதிரி இந்த கதை மாந்தர்கள் எல்லாருமே அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் உரக்க பேச மாட்டாங்க, விவாதம் பண்ண மாட்டாங்க. ரொம்ப யதார்த்தமா ஒரு விஷயத்த அப்படியே கடந்து போவாங்க. கதை வேணா வந்து எளிய மனிதர்களுடைய கதையா இருக்கலாம், ஆனா அதோடைய வழியை Ashokamitran அவர்கள் ரொம்ப அழுத்தமாக பதிவு செய்வார். அவர் இதுதான் அவருடைய சிறப்பு. Ashokamitran பார்த்தீங்கன்னாக்க ஒரு இருபது வயசு வரை ஹைதராபாத்ல வாழ்ந்திருக்காரு. அதுக்கு பிறகு சென்னையில வராரு. சென்னையில வரும்போது அவருடைய பத்து ஆண்டு காலம் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஜெமினி ஸ்டுடியோல ஒர்க் பண்றாரு. அவர் அதோடைய அனுபவங்களாக அவருடைய நாவல்கள், சிறுகதைகள் பல அவருடைய சினிமா சம்பந்தப்பட்ட கதைக்களங்களாக மாறி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இந்த புலிக்கலைஞன்கிற அந்த கதை. இந்த கதை எப்படி எங்க ஆரம்பிக்குதுன்னா, கிட்டத்தட்ட அவர் பணியாற்றிய ஒரு ஸ்டுடியோவா கூட இருக்கலாம். அது ஒரு ஸ்டூடியோ, அங்க ஒரு அறை இருக்கு, அது காரியாலயம்னு சொல்லலாம், ஒரு ஆபீஸ் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா அந்த ஸ்டூடியோவில் படமே இல்லை. இப்பதான் அந்த அடுத்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அடுத்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு சோம்பல் இருக்கு. அங்க சோம்பல் இருக்குன்னா அந்த அறை எப்படி இருக்குங்கிறத Ashokamitran பதிவு பண்றாரு அப்படின்னாக்க, ஒருத்தர் பல்லால குச்சியில பல்ல குத்திட்டு இருப்பாரு, ஒருத்தர் வெத்தலை பாக்கு போட்டுட்டு இருப்பாரு, ஒருத்தர் வந்து டேபிள் மேல சோம்பலா காலை தூக்கி போட்டுட்டு இருப்பாரு. அப்படிலாம் ஒரு அந்த காட்சி இருக்கும். ஒரு சோம்பலான ஒரு அலுவலகம். அடுத்த ஒரு படப்பிடிப்புக்காக அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நாள்ல தான் ஒரு மதிய வேலை அது. அந்த மதிய வேலையில பாத்தீங்கன்னாக்க அந்த காரியாலயத்துல முக்கியமான நபர் வந்து ஒரு சர்மா. அவர் தான் அந்த ரூம்ல இருக்காரு. ஒரு பத்து பேர் அங்க இருப்பாங்க. அப்பதான் வந்து ஒரு மதிய வேலையில சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு நபர் அங்கேருந்து வந்து வாசல்ல நிற்பாரு. உடனே சர்மா கேட்பாரு, யார்ப்பா நீ அப்படின்னு. ஆஹ் நான் தாங்க காதர் அப்படிமா. காதரா, எனக்கு தெரியாத யாருன்னு. இல்லைங்க ஐயா, நேற்றுக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்தேன். என் வீட்டுக்கு வந்தியா? ஆமா. வெள்ளை சொன்னாங்க. யார் எந்த வெள்ளை? வெள்ளைங்கிறவன் வந்து அந்த சினிமா படப்பிடிப்புகளுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் தேவைப்படும் இல்லையா, கூட்டம்லாம், அதுக்கு ஆட்களை சேர்த்து வரக்கூடிய ஒரு ஏஜென்ட் அவன். வெளில சொன்னா, ஓ அப்படியா, சரி என்ன விஷயமா? இல்ல வெளில சொல்லாங்க ஐயா, நான் உங்க வீட்டுல போய் உங்களை பார்க்கலான்னு சொன்னாங்க, நான் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னா. அப்படியா, எனக்கு ஒன்றும் ஞாபகமே இல்லையே அப்படிம்பாரு அவரு. நீ என்ன வேலாயுதமா அப்படிம்பாரு. இல்ல இல்ல நான் வேலாயுதம் இல்ல, காதர்ன்னு மறுபடியும் சொல்லுவான். ஸோ அவருடைய நினைவு மாறி இருக்கும் அவருக்கு, சர்மாவுக்கு ஞாபகம் இருந்திருக்காது. அப்புறம் அவன் என்டாஸ் பண்ணுவான், நான் காதர் வெளில சொன்னாங்க அப்படின்னு. சரி அவர் ரெகக்னைஸ் பண்ணுவார் அவர். சரி உனக்கு என்னப்பா வேணும் அப்படிம்பாரு. எனக்கு ஒரு வேஷம் வேணுங்க அப்படின்னு கேட்பான். ரோல்லாம் இப்போ இல்லப்பா, இது வந்து வெளில வந்து க்ரௌட் சீன் தானே கொண்டு வருவான் ஆளை, நான் சொல்லி அனுப்புறேன், நீ போ, க்ரௌட் சீன் வரும்போது நான் உன்னை கூப்பிடுறேன், அநேகமா இந்த படத்துல அதெல்லாம் தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஆனா நான் சொல்லி அனுப்புறேன், நீ போ அப்படிம்பாரு. ஆனா இருந்தாலும் அவனுக்கு வந்து மனசு கேட்காது. அவன் எப்படியாவது ஒரு ரோல் வாங்கணும்னு வந்திருப்பான் அவன். சர்மா தான் அந்த இடத்துல ஒரு முக்கியமான நபருங்கிறத அவன் ஆரம்பத்திலே கரெக்டாக கண்டுபிடிச்சிருவான். பத்து பேர்னா பத்து பேர்கிட்டையும் அவன் பேச மாட்டான். அவருடைய ஃபோக்கஸ் முழுக்க சர்மா கிட்டேயே இருக்கும். திரும்பி திரும்பி சர்மா கிட்ட வந்து இதையே பேசிட்டு இருப்பான். சார் எனக்கு ரோல் வேணும் ரோல் வேணும் அப்படின்னு கேட்பான். அப்ப ரோல்லாம் இப்ப இல்லையேப்பா, இப்பதான் படமே இப்பதான் நம்ம ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு கேட்பான். அப்ப ரொம்ப காதர் வந்து சொல்லுவான், என் பேரே வந்து டகர் பாய் காதர் சார் அப்படிம்பா, அதனால வந்து நான் நல்ல டகர் பாய் பண்ணுவேன் சார் அப்படிம்பா. ஆஹ் சர்மாக்கு வந்து அதெல்லாம் ஒன்றும் கவனத்துல எடுக்க மாட்டாரு. அவனை எப்படியாவது தட்டி கழிக்கணும்னு பார்ப்பாரு அவரு. தட்டி கழிக்கணும்னு இல்லை, சரி அவனுக்கான வாய்ப்பு அங்கே இல்லை அப்படிம்பார். அப்ப வந்து அவர் கேட்பாரு, சரி இவன் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறான் இல்லையா, அப்ப வந்து உனக்கு நீச்சல் தெரியுமா, ஒரு சீன் ஏதாவது இருக்கு அப்படிம்பார். கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அப்படிம்பா காதர். கொஞ்சம்லாம் தெரிஞ்சு வராது, ஆத்துல இருந்து மேலேருந்து குதிச்சு நீச்சல் அடிக்கணும் அப்படிம்பார். ஆஹ் அதெல்லாம் நீ சரிவிட்டு வரமாட்ட, ஆஹ் நான் க்ரௌட் சீன் வந்தா சொல்றேன் அப்படிமா. சார் க்ரௌட் சீன் எல்லாம் வேண்டாம், எனக்கு ரோல் கொடுங்கன்னு மறுபடியும் மறுபடியும் சர்மா அவன் கேட்டுட்டே இருப்பான். அவன் சர்மா பார்த்துட்டே இருப்பாரு. ஆஹ் திரும்பி சொல்லுவான், சார் என்ன மாதிரி யாருமே டகர் பாய் பண்ண முடியாது அப்படிமா. சர்மாக்கு திரும்பி அந்த டகர் பாய் டகர் பாய்ங்கிற வார்த்தை அவருக்கு ரொம்ப அப்ப கவனிக்காம விட்டுருப்பாங்க எல்லாருமே. திடீர்னு ஒரு லெவல்ல ஒரு ஒரு லெவல் வந்து வரை கேட்பாரு, என்னப்பா நீ சும்மா சும்மா டகர் பாயிட்டுங்கிற, டகர் பாயிட்னா என்ன அப்படின்னு கேட்பாரு. இது கேட்ட உடனே அந்த அலுவலகத்துல இருந்த அத்தனை பேருமே இந்த உரையாடலை கேட்டுருவாங்க. அப்பதான் ஐயோ நம்ம என்னென்ன தெரியலையே, அவன் என்னமோ சும்மா சும்மா டகர் பாயிட்டுங்கிறான், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுட்டு அவன் என்ன பதில் சொல்ல போறான்னு சர்மா மட்டும் இல்ல, அங்க இருக்கிற எல்லா ஊழியர்களுமே ரொம்ப கவனமா இருப்பாங்க, அவன் என்ன சொல்ல போறான் அப்படின்னு. அப்படி என்ன சொல்லுவான் அப்படின்னா, சார் டகர் பாயிட் தெரியாதா சார், டகர் பைட் சார், புலி பைட் சார் அப்படிமா. ஓ நீ டைகர் ஃபைட்டை தான் சொல்றியா அப்படின்னு சர்மா புரிஞ்சுக்கிட்டு சொல்லுவாரு. அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நகைச்சுவையா கூட அது இருக்கும். அப்புறம் சர்மா கேட்பாரு, ஓ நீ வந்து புலியோட சண்டை போடுறவனான்னு கேட்பாரு. அப்ப அவன் சொல்லுவான், இல்லைங்க இல்லைங்க நான் புலி கூட சண்டை போடுறவன் இல்லை, புலிய மாதிரியே நான் நிஜ புலி மாதிரியே வேஷம் போட்டுட்டு நான் நான் நடிப்பேங்க அப்படின்னா. அதுக்கு அவர் சொல்லுவாரு, ஆஹ் எப்பா இது என்னது, நீ வந்து புலி மாதிரி வேஷம் போடுறேங்கிற, வேணும்னா நாங்க நிஜ புலியே வச்சு நடிச்சிருவோமே அப்படின்னு. இல்ல சார், நான் நிஜ புலியை விட பிரமாதமா நான் ஆக்ட் பண்ணுவேன் நான், நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், நீங்க வந்து என்னுடைய புலி வேஷத்தை நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சர்மா கிட்ட சொல்லுவான். அப்ப சர்மா சொல்லுவாரு, நான் ரம்ஜான் மொஹரம் போதெல்லாம் நிறைய பார்த்துருக்கேன், புலி வேஷம் போட்டுட்டு நிறைய பேர் போவாங்க அப்படின்னு சர்மா சொல்லுவார். அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படிம்பாரு. அவன் என்ன பண்ணுவான், ஒரு கலைஞன்ல தன்னோட கலையை எப்படியாவது அவருக்கு காமிச்சு அந்த சான்ஸ் வாங்குறதுல ரொம்ப அழகா ஆர்வமா அவன் வந்து ஒவ்வொரு காயா நகர்த்துவான். ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு அவன் என்ன சொல்லுவான், சார் நான் இப்ப பண்ணி காமிக்கிறேன் அப்படிம்பான். உடனே சர்மா சொல்லுவாரு, அதெல்லாம் வேண்டாம்ப்பா அப்படிம்பாரு. இல்ல இல்ல அப்படின்னு அவரோட பதிலுக்கு கூட காத்திராமல் காதர் என்ன பண்ணுவான், டக்குன்னு அவன் ஒரு ஒரு மஞ்ச பையை எடுத்துட்டு வந்திருப்பான். அதுல இருந்து ஒரு புளித்தலையை எடுப்பான். அங்க இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது வரைக்கும் அவன் அவன் அப்படி ஒரு மஞ்ச பையை கொண்டு வந்ததே இவங்க யாருமே கவனிச்சிருக்க மாட்டாங்க. உடனே என்ன பண்ணுவான், டக்குன்னு அவன் தலையில அந்த புளித்தலையை ஃபிக்ஸ் பண்ணிடுவான். புளித்தலையை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை அந்த இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் சரி பண்ணி இழுத்து விட்டுடுவான். அவனுடைய கண் மட்டும் நிஜ கண்ணா இருக்கும், மீதி எல்லாமே புலிமுகம், கண் மட்டும் நிஜ கண் அப்படியே அந்த ஹோல்ல இருக்கும் அவனுக்கு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது சர்மாக்கு வந்து சார் ஏதோ வித்தியாசமா பண்ண போறான்னு சொல்லிட்டு ஓ பேஷ் பேஷ் அப்படிம்பாரு. முதல்ல பண்ண வேணாம் பாரு, அப்புறம் ஏதோ பண்ண போறான்னு சொல்லிட்டு ஓ பேஷ் பேஷ் அப்படிம்பாரு. அவர் ரொம்ப கேஷுவலா சேர்ல உட்காந்துட்டு. அடுத்த செகண்ட் நம்ம என்ன பண்ணுவான்னா, தரையில தன்னோட ரெண்டு கை ரெண்டு பின்னங்கால்கள் வச்சுட்டு புலி மாதிரியே வந்து இருப்பான். இருந்துட்டு பின் முதுகு அப்படி கொஞ்சம் நீட்டி முடக்கி ஒரு பூனை எப்படி பண்ணும் பாருங்க, அது மாதிரி ஒரு புலியை வந்து அவன் அப்படியே அந்த உருவப்படுத்துவான். பண்ணும்போது அது ஒரு சின்ன ஒரு கணப்பம், ஒரு உருமல் பண்ணிட்டு இவன் என்ன பண்ண போறான்னு ஒரு நினைக்கிறதுக்குள்ளேயே அங்க ஒரு காலி சேர் ஒண்ணு இருக்கும். சட்டான அந்த காலி சேர்ல போய் ஒரு தாவி போய் உட்காருவான். ரெண்டு காலை முன்னாடி வச்சுட்டு. எல்லாருக்கும் பார்த்தோன்னா என்னடா அது இவ்வளவு சாதாரணமா இருந்தவன் ஒரு புலி பாய்ச்சல் போய் அவ்வளவு ஹைட்ல போய் அந்த சேர்ல உட்காந்துருக்கானே, இவ்வளவு அக்யூரேட்டா நுட்பமா போய் உட்காந்துருக்கானே அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும். யோசிக்கிறதுக்குள்ளேயே சடான என்ன பண்ணுவான், அந்த உதவியாளர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் டேபிள் உள்ள போய் உட்காருவான். அந்த புலி போய் உட்காரும். அப்படியே அந்த புலி உட்காந்துட்டு என்னடா என் டேபிள்ல எல்லாருக்கும் ஒரு அச்சமா இருக்கும், ஒரு பயமா இருக்கும், ஒரு நெஜ புலி அந்த ரூம்ல வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கை அவன் கிரியேட் பண்ணிடுவான். அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவான்னா, ஷர்மாவுடைய டேபிள் மேல அந்த புலி பாயும். பாஞ்ச உடனே என்ன ஆகும்னா, அவர் டேபிள் மேல இருக்கிற பேப்பர், பேனா, அப்புறம் அவர் போட்டு வச்சுக்கிற அந்த வெத்தலை பாக்கு, புகையில எல்லாமே செதறி கீழே விழும். அந்த ரூம் முழுக்க அலங்கோலமா மாறிடும். ஆனா அவன் எந்த ஒரு பொருள் மேலேயும் அவன் கால்படாது. அந்த ரெண்டு காலையும் அவன் வந்து அந்த டேபிள் மேல வச்சுட்டு ஷர்மாவுடைய முகத்துக்கு நேர போய் அந்த உருமல் உருவான் பாருங்க, அந்த புலி உருமல். சர்மாவுடைய சப்த நாடியும் அப்படி ஒடுங்கி போயிடும். இதுக்கு முன்னாடி ஒரு புலி முகத்துக்கு அருகே இவ்வளவு உரிமை உரிமை வந்தது அவரை பார்த்ததே கிடையாது, வாழ்க்கையில கிட்டேயே போனது கிடையாது. முகத்துக்கு மேல ஒரு புலி வந்து உரிமைனா எப்படி இருக்கும், சப்த நாடியும் அவருக்கு ஒடுங்கிரும், என்ன செய்யறதுன்னே அவருக்கு தெரியாது. யோசிக்கும் போது அந்த காதர் என்ன பண்ணுவான், சுத்தி முத்தியும் பார்ப்பான். அங்க ஒரு வெண்டிலேட்டர் இருக்கும், அது கிட்டத்தட்ட பத்து அடி பழைய பில்டிங் அது. ஆஹ் அந்த பழைய பில்டிங், அங்க இருக்கிற நாற்காலிகள் வந்து கொஞ்சம் ஓட்டையா இருக்கும், ஆஹ் எல்லாமே ஒரு பழைய ஒரு விஷயங்கள் இருக்கும் அங்க. என்ன பண்ணுவான், டக்குன்னு ஒரு பத்தடி உயரம் ஜம்ப் பண்ணி அந்த துருப்பிடித்த அந்த வெண்டிலேட்டர் கம்பியை போய் டக்குன்னு பிடிச்சிடுவான். அவன் பிடிச்சிட்டு அப்படியே தொங்குவான். அப்படியே ஒரு புலி எப்படி தொங்கும் ஒரு காலை வச்சுட்டு அதே மாதிரி தொங்குவான். அங்க ஒரு ஃபேன் வந்து சுத்திக்கிட்டே இருக்கும் கிடு கிடு கிடுன்னு. அந்த ஃபேனுக்கும் இவனுக்கும் இவனுடைய தலைக்கும் இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இன்ச்சு தான் இருக்கும். ஒரு இன்ச்சு தான் அந்த புலியோட தலை போயிடும். சர்மா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பதட்டமாயிடும். பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பான்னு எல்லாரும் அலறுவாங்க. அப்படியே திரும்பி எகைன் அந்த புலி என்ன பண்ணும்னா அங்கேருந்து திரும்பி பழையபடி அந்த நாற்காலியில வந்து ஜம்ப் பண்ணும். ஜம்ப் பண்ணிட்டு பயங்கரமா மறுபடியும் ஒரு உருமல் உருமும். எல்லாருக்கும் ஒரு பீதி இருக்கும். ஒரு நெஜப்புலி அந்த அறையுள் வந்து ஒரு துவசம் பண்ணினா எப்படி இருக்கும், அதே மாதிரியாக ஒரு சின்ன ஒரு கலவர பூமி மாதிரி அந்த ரூம் ஆயிடும் அந்த புலியினால. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்னா அந்த சேர்ல இருந்து கீழே இறங்கி அவன் உடலை தளர்த்தி அந்த ஆஹ் தலையை வந்து புலி தலையை கழட்டுவான். அவன் வந்து ஒரு யதார்த்தத்துக்கு வந்துடுவான் டக்குன்னு, ஒரு கலைஞன் இல்ல. ஆனா அங்க சர்மாவோ அங்க இருக்கிறவங்களோ யதார்த்தத்துக்கு வந்துட மாட்டாங்க. அந்த புலியை பார்த்த, நேரில் பார்த்த, அருகில் பார்த்த அந்த அச்சத்துல அப்படியே உறைஞ்சு போயிருப்பாங்க. யாருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. அவன் என்ன பண்ணுவான், அந்த புலிக்கலைஞன் அந்த காதர் அந்த புலியை திரும்பி அந்த அந்த தலையை வச்சுட்டு திரும்பி இரு கரங்களையும் கும்பிட்டு அவன் என்ன சொல்வான்னா, ஐயா எனக்கு ரோல் கொடுங்கன்னு கேட்பான். ரோல் கேட்கறதுலயே அவன் குறியா இருப்பான். ஆனா சர்மா அதுக்கு முன்னாடி அவர் தட்டி கழிச்சார்ல, இப்ப அவரால் அது மாதிரி எல்லாம் பேச முடியல. ஏன்னா அற்புதமான ஒரு நிஜ கலைஞனை அவர் பார்த்துட்டார் அவர். அதனால அவரால் எதுவுமே சொல்ல முடியல. ஓ, இவ்வளவு திறமை இவன்கிட்ட இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு சர்மா என்ன பண்ணுவாரு, ஆஹ் சரிப்பா நான் பாக்குறேன் அப்படிங்கிற வார்த்தையை பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவாரு. உடனே அந்த காதர் என்ன பண்ணுவான், திரும்பி இல்லை சார் எனக்கு ரோல் வேணும் அப்படின்னா ஆஹ் திரும்ப திரும்ப ஒரு ரோல் சொல்லிக்கிட்டே அவன் இருந்துட்டே இருப்பான். இல்லப்பா நான் என்னால் முடிஞ்சது உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அங்க ஒரு நோட் புக் இருக்கும், உதவியாளரை கூப்பிட்டு அந்த நோட் புக்கில் இவருடைய பேரை எழுத சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு ஆயிரம் பேர் அதுல இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நோட் புக்ல அந்த பேர் இருக்கும். இது மாதிரி வந்து வாய்ப்பு கேட்கறவங்கள திரும்பி அந்த சீன் வரும்போது அவங்களுக்கு லெட்டர் போடுவாங்க. லெட்டர் போடும்போது பாத்தீங்கன்னா நாலு பேருக்கு லெட்டர் போட்டா மூன்று கடிதங்கள் திரும்பி வந்துடும், அந்த முகவரியில யாரும் இல்லைங்கிறதுக்காக. அது மாதிரி அந்த உதவியாளர் என்ன பண்ணுவாருன்னா அந்த நோட் புக்கை வச்சுட்டு உன்னுடைய பேரு எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதுவார். அப்ப சர்மா என்ன பண்ணுவார், சேர்ல உட்காந்துட்டு அப்பா நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்பாரு. அப்ப சொல்லுவான் காதர் சொல்லுவான், நான் மீர்சாகிப்பேட்டையில இருக்கேன் அப்படிம்பா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலாசங்கள்லாம் எழுதிக்கிட்டே இருக்கும்போது காதர் வந்து சர்மா கிட்ட சொல்லுவான், ஆஹ் ஐயா எனக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமா எனக்கு வாய்ப்பு கொடுங்க, ஏன்னா இந்த முகவரியில நான் எவ்வளவு நாள் இருப்பேன்னு தெரியாது அப்படிம்பா. உடனே சர்மா கேட்பாரு, ஏன்பா அப்படி அப்படிம்பா. ஏன்பா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை தான். உடனே காதர் என்ன பண்ணுவான், சர்மா அவருடைய கால் அப்படி நெடுஞ்சான் கிடையாக அப்படியே அவர் காலில் வந்து அப்படியே விழுந்துருவான். அப்படியே அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் பதறி போயிடுவாங்க.
ஆஹ் உடனே சர்மா எழுந்து நின்றுடுவார் சேர்ல இருந்து. அங்க இருக்கிறவங்களை எல்லாருமே எழுந்து நின்றுடுவாங்க. உடனே சர்மா அவன் தோளையிலேருந்து தோலை பிடிச்சு அப்படி மேலே நிறுத்துவாரு. நிறுத்தும் போது அவன் கண்கள்ல இருந்து தார தாரையா கண்ணீர் அப்படியே கொட்டும், அப்படியே கொட்டும் அப்படியே. அவன் சர்மா யோசிப்பாரு, என்னன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி புலி மாதிரி உரிமினவன், வீரத்தோட பாஞ்சவன், இப்ப சின்ன குழந்தை மாதிரி அழறானு அப்படிங்கிற அந்த காட்சியை வந்து Ashokamitran ரொம்ப அழகாக ஒரு செகண்ட்ல ஒரு கலைஞன் எப்படி மாறி போயிருக்கான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருப்பாரு. அப்ப அவன் கண்ணுல வந்து அந்த கண்ணை தொடச்சிக்கிட்டே ஒரு கையால ஒரு குழந்தை மாதிரி அவன் சொல்வான், ஆஹ் அழுதுகிட்டே சொல்வான், ஆஹ் ஏன் அந்த முகவரியில இல்லை நான் இருக்க மாட்டேங்கிறதுக்கு அவன் சொல்லுவான், நம்ம சம்சாரம் வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிடுச்சுங்க அப்படிமா. அந்த வார்த்தை ரொம்ப அழகா இருக்கும். நம்ம சம்சாரம் வீட்டு பக்கமே வராதுன்னு சொல்லிடுச்சுங்கன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் அவனே சொல்வான், அதுதான் என்ன பண்ணும், நாலு பசங்க, நாலு சின்ன பசங்க, அதை வச்சுட்டு அதை எப்படி சமாளிக்கும். ரெண்டாவது ரொம்ப மாசமாவே எனக்கு வந்து பொழப்பே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னுடைய வறுமையையும் அங்க வந்து அவன் வந்து இன்டைரக்டா வந்து சர்மா கிட்ட வந்து சுட்டி காட்டுவான். அவன் சர்மாவால எந்த ஒரு வரிகளை வந்து தாங்கவே முடியாது, அவர் சர்மாவால முடியாது. ஆஹ் அவனுடைய பேரெல்லாம் எழுதிப்பாங்க. அப்புறம் வந்து சர்மா வந்து முதலே கேட்கணும்னு நினைச்சிருப்பாரு. அவனை கேட்பாரு, அப்பா இன்னைக்கு நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்பாரு. ஆஹ் உடனே அவன் என்ன சொல்லுவான், இல்லைங்க அப்படிமா. மத்தியானத்துக்கு மேல ஒரு மூணு மணி நாலு மணி இருக்கும், இல்லைங்க அப்படிமா. ஆஹ் உடனே என்ன பண்ணுவாரு சர்மா, தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு நாலு நாள் எட்டனா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கலெக்ட் பண்ணி ஒரு ரெண்டு ரூபாய் அவன்கிட்ட கொடுப்பாங்க. அப்ப கொடுக்கும்போது அவர் நினைப்பாரு, ஐயோ இவனுக்கு போய் இன்னைக்கு சாப்பிட்டமேன்னு கேட்கிறமே, இவன் சாப்பிட்டு எத்தனை நாளாச்சோ, என்னைக்கு சாப்பிட்டேன் நான் கேட்டிருக்கணும்னு சர்மா நினைச்சுப்பார், மனசுக்குள்ள நினைச்சுப்பாரு. கலெக்ட் பண்ணி அந்த பணத்தை கொடுக்கும்போது அந்த பணத்தை காதர் வாங்க மாட்டான். எனக்கு பணமெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து ரோல் மட்டும் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பான். ஆஹ் என்னப்பா சர்மாவுக்கு கோவம் வந்துடும், ஆஹ் நீ வந்து ரோல் கேட்டுட்டே இருக்க, முதல்ல நீ சாப்பிடு, கா கொடுக்குற காசை நீ வாங்கிக்கோ, லட்சுமி யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களான்னு கேட்பான். அப்புறம் அங்க ஒரு அசிஸ்டன்ட் கூப்பிட்டு இவன் போய் கேண்டீன்ல போய் சாப்பாடு பண்ணி வை முதல்ல அப்படின்னு சத்தம் போடுவார். அப்புறம் அவன் காதர் சொல்லுவான், இல்ல பரவாயில்ல காசை கொடுங்கன்னு சொல்லி வற்புறுத்தலுக்காக அந்த காசை வாங்கிப்பான். வாங்கிட்டு அந்த அறையை விட்டு போகும்போது மறுபடியும் சொல்வான் சர்மாட்ட, எனக்கு எப்படியாவது ஒரு ரோல் கொடுங்க ஐயா அப்படிமா. அவன் அழுது கொண்டே ஒரு மன வலியோடையே அந்த அறையை விட்டு போகிறதே வந்து Ashokamitran பதிவு பண்ணியிருப்பார். ஸோ இந்த காதரை பொறுத்த வரைக்கும் இந்த கதையினுடைய காட்சி முடிஞ்சிடும். ஆனா சர்மா என்ன பண்ணுவாரு, அவன் போன பிறகு அறை முழுவதும் நிசப்தமாக இருக்கும். மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டே இருப்பாங்க. அப்ப சர்மா என்ன பண்ணுவாருன்னா தனக்குத்தானே உரத்த குரல்ல பேசுவார். என்ன பேசுவார் அப்படின்னா, ஆஹ் இவனுக்கு ஏதாவது நான் பண்ணணும், ஆஹ் அது மட்டும் இல்ல, ஆஹ் இவனுக்கு வந்து ஒரு ரோலுக்கு நான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும். ஆனா இப்ப வந்து எடுக்க போற கதை வந்து ராஜாராணி கதை, ராஜாராணி கதையில இவனுக்கு என்ன ரோல் நானால கொடுக்க முடியும், ஆனா இவனுக்கு ஏதாவது உதவி பண்ணணும் அப்படிம்பார். கதையாளக்கால ஒரு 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 முக்கியமான ஒரு ஆளா இருப்பாரு. ஆனா பல பேர் செஞ்சுதான் அந்த கதையை முடிவு பண்ணுவாங்க, சினிமா கதையை. அப்ப வந்து இவர் வந்து அடுத்த ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல கதை இலாக்க கூடும். அப்ப என்ன பண்ணுவார், காதருக்காகவே சர்மா ஒரு காட்சியை உருவாக்குவார். அந்த படத்துல வந்து என்னன்னா, எதிரி நாட்டு கோட்டைக்குள்ள ராஜா வந்து அப்படியே படையெடுத்து ஒரு டான்ஸ் ஆடிப்படி உள்ள போற மாதிரி இருக்கும். அப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா, எதிரி நாட்டு மன்னனுடைய கோட்டைக்குள்ள அந்த கதாநாயகன் புலி வேஷம் போட்டுட்டு அந்த கோட்டைக்குள்ள போற மாதிரி சீனை மாத்திடுவார். அதை எல்லாருமே ப்ரொடியூசர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி அப்ரூவலும் வாங்கிடுவார். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எப்படியோ அவனுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னு. படப்பிடிப்பு ஆரம்பமாகும். அந்த காட்சி வருவதற்காக முன்கூட்டியே காதருக்கு ஸ்டுடியோவில இருந்து ஒரு லெட்டர் போகும். அப்போ அவனுக்கு காட்சி இருக்கு, நீ வந்துரு அப்படின்னு. ஆனால் அந்த போன லெட்டர் பெரும்பாலான கலைஞர்களுடைய அந்த நான் நாலு லெட்டர் போனா மூணு லெட்டர் திரும்பி வரும் இல்லையா, அது மாதிரி மூணு லெட்டர்ல காதருடைய லெட்டருமாக திரும்பி வந்ததாக இந்த கதையில வரும். அந்த அங்க ஆள் இல்லைன்னு சொல்லி திரும்பி வந்துடும். அதுக்காக அவர் விட்டுட மாட்டாரு சர்மா. சர்மாவே அந்த வெள்ளை இருக்கான்ல ஏஜென்ட், அவனையும் அழிச்சுக்கிட்டு சர்மாவும் போய் ஒவ்வொரு ஏரியாவா அவனை போய் தேடுவாங்க, அங்க காதர் இருக்கானா அப்படின்னு. அந்த ரூம்ல இருந்த பல அவருடைய நண்பர்களும் போய் அங்க தேடுவாங்க. இப்ப தேடுவது மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும்போது அப்போ ஒரு படம் வந்து வெளியில வரும், வேற ஒரு ஸ்டுடியோ எடுத்த படம், அது பயங்கர சூப்பர் ஹிட் ஆயிடும். அந்த படத்துல கதாநாயகன் என்ன பண்ணுவாங்க, ஒரு கிராமிய பாட்டு பாடி தோல்ல காவடி வச்சுட்டு வர மாதிரி ஒரு காட்சி இருக்கும். சினிமாவில் ஒரு சென்டிமெண்ட் உண்டு, ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அதை மாதிரி பண்ணுவாங்க, இல்லை அது மாதிரி கொஞ்சம் திருத்தம் பண்ணி அப்படியே பண்ணிவிடுவாங்க. அது அந்த காலத்துலயுமே உண்டு. உடனே அந்த கதை இலாக்கா மீண்டும் கூடி அவங்க எப்படி கதையை மாத்துவாங்கன்னா, புலிவேஷங்க வேண்டாம், அதுக்கு பதிலாக கதாநாயகன் தலையில் கரகத்தை வைத்து கொண்டு டான்ஸ் ஆடியபடி அந்த கோட்டையில் போற மாதிரியே ஒரு சீன் காட்சியை எழுதிடுவாங்க. இப்ப Ashokamitran ரொம்ப அழகாக ஒரு இறுதி வரைகளை பண்ணுவாரு. யாராவது சொல்லி கேள்விப்பட்டு காதர் திரும்பி ஸ்டுடியோவுக்கு வந்தால் கூட அவனுக்கான காட்சிகளோ வேஷமோ வாய்ப்புகளோ இங்கு இல்லை என்று சொல்லி இந்த கதையை முடிச்சிருவார். இந்த கதை சாதாரண கதை இல்லைங்க, இது வந்து அன்டோல்டு லைன் சொல்லுவோம். ஒரு எழுத்தாளர் எல்லா விஷயங்களும் எழுதணும்னு அவசியம் இல்லை. Ashokamitran இதுல பல விஷயங்களை எழுதாமலே வாசகர்கள் யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கலைஞனுடைய வழி என்பதை ரொம்ப அழகா அவர் பதிவு பண்ணியிருப்பார். இந்த கதையை படித்து முடிக்கும் போது என்னுடைய கிராமத்தினுடைய ஒரு கலைஞன் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அப்ப நான் சிறு வயசா இருக்கும்போது எங்க கிராமத்துல ஒரு கலைஞர் இருந்தாரு. அந்த கலைஞர் யார் அப்படின்னா கரகாட்டக்காரன். கரகாட்டத்துல அவர் பயங்கர எக்ஸ்பர்ட். அவர் பேர் வந்து ரகுபதி. இந்த கிராமத்துல இருப்பார். அம்மன் வந்து வீதியுலா வரும்போது அந்த அம்மனுக்கு முன்னாடி அவர் கரகம் ஆடுவார். கரகம் ஆடும்போது எப்படின்னா ரெண்டு கையிலையும் வந்து மல்லிகைப்பூ வளையம் இருக்கும், தோல்ல வந்து குறுக்கும் நெடுக்குமாக மாலை மல்லிகை மாலை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க அரை சட்டை, அரைக்கால் சட்டை பட்டு பளபளன்னு பட்டாளான இருக்கும். கையில வந்து வெள்ளி மாதிரி பளபளன்னு ஒரு பெரிய கூரிய வாள் ஒன்று இருக்கும். வாளை சுழட்டியபடியே அவர் அந்த டான்ஸ் ஆடுறதை பார்த்தா இவர் சுத்துறாரா இல்ல கரகம் சுத்துறாரான்னு தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு கரகமும் அவரும் சுழலும் அப்படியே. அவர் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு வந்து எட்டு மணிக்கு கரகம் எடுத்தாருன்னா மறுநாள் காலை வரை எட்டு மணிக்கு கிராமத்தில் இருக்கிற எல்லா தெருக்களையும் தெரு தெருவாக அந்த கரடுமுரடான சாலைகளில அந்த கரகத்தை எடுத்துட்டு போவாரு, டெடிகேட்டா பண்ணுவாரு. அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு முறை கூட நான் கடைசி வரை பார்த்திருக்கேன், அவர் க தலையில இருக்கிற கரகத்தை வேறு ஒரு நபருக்கு அவர் இடம் மாற்றி பண்ணதா நான் பார்த்ததே இல்லை. கடைசி வரை அதை உற்சாகமா பண்ணுவார் அவர். நான் கிராமத்துக்கு போயிருந்த போது அதை ரகுபதி இருக்காரான்னு விசாரிக்கும் போது ரகுபதி இறந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு மிடில் மேன் ஒருத்தர் வந்தாரு, அவரை கேட்கிறேன், ரகுபதி அப்படின்னு. அது எங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லுவேன். நான் சொல்லுவேன் அவர்கிட்ட, உங்க அப்பா நல்லா கரகம்லாம் ஆடுவார்னு. அப்ப அந்த பையன் சொல்லுவான், எங்க அப்பா மாதிரியே நானும் கரகம் கட்டுறேன் அப்படிம்பா. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் சொல்லும் போது அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். பாருங்க, ஒரு கலைஞன் வந்து தனக்கு பிறகும் தன் தன்னுடைய சந்ததிக்கு தன் கலையை கடத்துகிறான் பார்த்தீங்களா. இதுல பெரிய வாய்ப்பு இல்லை, ஃபியூச்சர் இல்லை, ஒரு துயரமான ஒரு வாழ்க்கையும் இருந்து அது ஒரு கலைக்கான ஒரு கலைஞனுக்கான எவ்வளவு உன்னதமான ஒரு இடம் பாருங்க. ஆஹ் இப்படிதான் வந்து உங்களுடைய கிராமங்கள்லையும் சிறு நகரங்கள்லையும் யாராவது ஒரு கலைஞர்கள் இருந்திருப்பாங்க, ஒரு கலைஞர் இருந்து மடிந்திருப்பாங்க, இல்லை இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நேயர்களே, Ashokamitran உடைய இன்னொரு பிரமாதமான ஒரு நாவலுடைய தலைப்பு கரைந்த நிழல்கள். இப்ப நம்ம பார்த்த என் கிராமத்தில் நான் பார்த்த ரகுபதி போலவோ இல்ல Ashokamitran உடைய கதையில் வரக்கூடிய இந்த புலிக்கலைஞன் காதரை போலவோ எத்தனையோ பேர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை கரைந்த நிழல்கள் தானா என்ற கேள்வியோடு மீண்டும் ஒரு நல்ல சிறுகதையோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.